சகசரநாமத்தில் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டாவது நாமாவளி சௌரிஹி அப்படின்ற நாமாவளி இந்த நாமாவளிக்கு ஆழ்வார் ஆச்சாரியன் பெரியோர் சொல்லியிருக்க விளக்கம் என்னன்னா சூரன் என்னும் வசுதேவரின் மகன் அப்படின்னு சொல்லி நிற்கிறான் பெருமாளுக்கு இன்னொரு பேர் சூரன் அப்படின்னு கொடுத்துருக்காத்தா இந்த இடத்துல அர்த்தமாக இருக்கும் விசேஷமான நாமாவளி வசுதேவருக்கு மகனாக பிறந்த சூரனாகிய சௌரியை பிரார்த்தனை செய்வதன் மூலம் கர்ம வினையிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது அவ்வளோ விசேஷமான நாமாவளி இந்த நாமாவளி பெருமாளை எல்லாரும் ஒரு வாட்டி சௌரி அப்படின்னு அழைச்சி பெருமான நமக்கிட்டே இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கக்கூடி பிரார்த்தனை பண்ணிக்கிறது விசேஷம் அதுக்கான விசேஷமான நாமாவளி இந்த